நாளை சித்ரா தியேட்டர் அருகில் மாலை நாலு மணிக்கெல்லாம் மூவர்ண கொடி ஏந்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் அழைப்பு விடுக்கவில்லை, எல்லா கட்சியை சேர்ந்தும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும். திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கூட்டணியில் உள்ள எல்லோருக்குமே, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அதில் கலந்து கொண்டு நாடு தேசம் ஒற்றுமை பேரணியின் உணர்வோடு இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் வைத்திருக்கிறோம். ஆக நாளை மாலை நாலு மணி அளவில் சித்ரா தியேட்டர் அருகில் அவ்வளவு பேரும் தேசிய கொடி ஏந்தி இந்த ஊர்வலத்தை நாம் தேச ஒற்றுமை காப்போம் என்ற உணர்வோடு நாம் வர வேண்டும் என்பதற்காக அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை நான் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன். ராணி அகல்யாபாய் ஹோல்கருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கூட்டம் நடைபெற்று தமிழ்நாடு முழுவதும் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது, தமிழகத்திலும் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக அந்த நிகழ்ச்சியில் ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் நடைபெற இருக்கிறது. பெகல்காம் பெகல்காம் நகரில் நடைபெற்ற தீவிரவாதிகள் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் நமது நாட்டை சேர்ந்தவர்கள், பெண்கள் கண்ணீர் வடிக்கும் நிலையில் பெண்கள் முன்னாலேயே ஆண்களின் ஆடைகளெல்லாம் கவிழ்த்து இவர்கள் யார் என்று எந்த மதத்தைச் சேர்ந்தது என்று கண்டு பெண் மனைவி முன்னாலேயே சுடப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் என்பது நம்ம அனைவரையுமே இல்லை, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனித இனத்திற்குமே விடப்பட்ட சவாலாக, ஈவு இரக்கமற்ற செயலாக இருந்தது என்பதை நான் நாடு நாடு அறியும், நாமும் அறிவோம். அதற்கு தக்க பதிலடி கொடுக்கிற வகையில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தான் உள்ளே சென்று நமது எல்லையிலிருந்து நூறு கிலோமீட்டர் உள்ளே சென்று லாகூர், ராவல்பிண்டி போன்ற விமானப்படை தளங்களெல்லாம் தாக்கி அவர்கள் தகவல் தொடர்பு இல்லாத அளவுக்கு துண்டிக்கப்பட்டது என்பது நாம் தெரியும். அதுபோல வாகா எல்லையில் இனிமேல் யாரும் இருக்கக்கூடாது, போகக்கூடாது என்பதையெல்லாம் பாரத நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்தார்கள். பாகிஸ்தான் உள்ள ஒவ்வொரு பாகிஸ்தானும் இந்தியாவில் யாரும் இருக்கக்கூடாது, உடனடியாக அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த நாட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். இங்கே உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அனைவருமே உடனடியாக காலி செய்து பாகிஸ்தான் போக வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்து, அதன் பிறகு அந்த நடவடிக்கையின் வாயிலாக சிந்து நதி பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடாது என்பதை அதையும் தடை செய்து, பெண்கள் வடித்த கண்ணீருக்கு இன்றைக்கு நீதி நிலைநாட்டிய மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவருடைய எண்ணம் எண்ணிக்கை என்பது அது நாடு முழுவதும் தெரிய வேண்டும் என்பதற்காக நாளை சித்ரா தியேட்டர் அருகில் மாலை நாலு மணிக்கெல்லாம் மூவர்ண கொடி ஏந்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் அழைப்பு விடுக்கவில்லை. எல்லா கட்சியை சேர்ந்தும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும். திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கூட்டணியில் உள்ள எல்லோருக்குமே, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அதில் கலந்து கொண்டு நாடு தேசம் ஒற்றுமை பேரணியின் உணர்வோடு இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் வைத்திருக்கிறோம். அது நாளை மாலை நாலு மணி அளவில் சித்ரா தியேட்டர் அருகில் அவ்வளவு பேரும் தேசிய கொடி ஏந்தி இந்த ஊர்வலத்தை நாம் தேச ஒற்றுமை காப்போம் என்ற உணர்வோடு நாம் வர வேண்டும் என்பதற்காக அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை நான் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
பொள்ளாச்சி பாலியல்
எல்லா கட்சிகளும் இது வந்து கட்சி சார்பாக நடத்தல, யாரும் பாரதிய ஜனதா கட்சி கொடியேந்தி வரமாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி அடையாளங்கள் அதில் இருக்காது. எங்களை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே முதலமைச்சர் ஒரு பேரணி நடத்தியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு பேரணி நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த மூவர்ண கொடி யாத்திரை, இது பேரு மூவர்ண கொடி யாத்திரை.
சார், வைகோ போன்றவர்
பொள்ளாச்சி விவகாரம், இந்த தீர்ப்பு வந்திருக்கு. பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை.
ஆமா,
திமுக பாஜக
அதாவது பெண்களுக்கு எதிராக எந்த அநீதி இழைக்கப்பட்டாலும், இப்ப சிந்தூர் ஆபரேஷன் எதுக்கு வச்சாங்க மோடி அவர்கள்? பெண்கள் நெத்தியில் உள்ள செந்தூர் அழிந்து விடக்கூட அந்த அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும். ஆபரேஷன் பேரே சிந்தூர். பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய முழு எண்ணமும் கோரிக்கையும் அதுதான். ஆக அந்த அடிப்படையில் பெண்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது என்பதுதான் எங்கள் அது நீ அந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார் இந்த வைகோ, பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்களுடைய விமர்சனங்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நேற்றைக்கு நான் பார்த்தேன், நேற்றைக்கு ஒரு டிபேட்ல பார்த்தேன் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ். எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அவர் ஒரு எப்பொழுதுமே திமுக ஆதரவா இருப்பாங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது. அந்த டிபேட்ல பாத்தீங்கன்னா பிரதமரை பத்தி பேசும்போது அதான் குறைவா பேசுறேன்னு நான் சொல்லல, அவங்க குறைவாக ஒன்றும் பேசல. ஆனா என்ன பேசுனாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அம்மையார் வந்து நிக்சனோட உறுதியாக பேசினார் அப்படின்னு சொல்லி, ஆனா அதே போல் நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் டிபேட்ல வந்து இவ்வளவு பெரிய மூத்த அனுபவம் வாய்ந்த எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த எனக்கு வேண்டி அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் பேசியிருப்பது வருத்தம். அது அதாவது பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க, வர்த்தக ரீதியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, இனிமேல் பாகிஸ்தான் ஒரு சிறு நடவடிக்கை தீர்வு ஆதரவாக இருந்தால் பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டாரே தவிர இவ்வளவு உறுதியான பிரதமர் பிரைம் மினிஸ்டர் வேற யாரும் நமக்கு இருக்க முடியாது. ஆனா அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அந்த மாதிரி பேசுவது என்பது எனக்கு வருத்தமாக இருந்தது.
சார், சுப்பிரமணிய சாமியும் சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடி வந்து எதையும் வந்து முன்வச்சு கேட்கல, அவங்க கிட்ட நான் ஏற்கனவே பகல்காம்ல தாக்குதல் பண்ண நான்கு பேரை நம்ம கிட்ட சரண்டர் பண்ண சொல்லல, அமெரிக்கா சொல்லிதான் பிரதமர் மோடி கேட்பாரா அப்படின்ற மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு.
ம் அதான் அமெரிக்கா சொல்லுவதுக்கு முன்னாலே எல்லாம் செய்தி வந்து பல ஊடகங்கள தவறா வந்திருக்கு. அமெரிக்கா சொல்வதுக்கு முன்னாலே மூணு மணிக்கே எல்லாமே போர் நிறுத்திருக்காங்க. அங்குள்ள மேஜர் ஜெனரல் நம்மளுடைய மேஜர் ஜெனரலோட பேசியிருக்காங்க.
ஆனா இதுல வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் ட்வீட் போட்டிருக்காரு நம்ம ட்ரம்ப் அவர்கள், ட்வீட் போட்டிருக்காங்களே தவிர இதுல வந்து யார் சொல்லியும் கேட்கறது இல்லை. பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் சொல்லி யாராக இருந்தாலும் சரி, தண்ணீரும் ரத்தமும் ஒன்னாகாது. ஆனா இனிமேல் ஒரு இது மாதிரி சம்பவம் நடக்கும் அப்படின்னா நிச்சயமா அதில் விளைவுகள் விபரீதமாக இருக்குங்க தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
சார், பீட்டர் அல்போன்ஸ் அதே போல வைகோ ரெண்டு பேருடைய கருத்தை நீங்க வந்து சேர்த்து பேசியிருந்தீங்க. அவங்களுடைய கருத்து வந்து உடன்பாடு ஏற்படல அப்படின்னு. முதலமைச்சர் இது தொடர்பா கண்டிக்கவும் இல்லை, கைது செய்யப்படணும்னு கேட்டிருக்காங்க.
ஆமா நிச்சயமா. அதாவது என்னன்னா, இப்ப நீங்க பாகிஸ்தான் இல்ல பா நான் நிறைய வாட்டி பேசியிருக்கிறேன்.
இது தொடர்பா நடவடிக்கை எடுக்காத நீங்க ஆட்சிக்கு கோரிக்கை விடுக்கிறீங்களா?
இதே மாதிரி ஒரு நிலம் பாகிஸ்தான்ல இவ்வளவு டிபேட் நடத்த முடியுமா? பாகிஸ்தான்ல இதே மாதிரி அவங்க யாராவது டிபேட் நடத்தி இப்படி கேள்வி கேட்க முடியுமா? இவ்வளவு பெரிய சுதந்திரம் நம்ம நாடு, இவ்வளவு பெரிய நாட்டில் இருந்துட்டு இவ்வளவு தூரம் கொஞ்சம் கூட தேசப்பற்று வேணுங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
கடந்த கால போர்களையும் இப்ப நடந்த தாக்குதலையும் ஒப்பிட்டு தான் காங்கிரஸ் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல, தொலைக்காட்சி விவாதங்கள்ல. நீங்க அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
நீங்க இல்ல, கடந்த கால விஷயங்கள் என்பது வேறு, இப்ப இப்ப உள்ள விஷயம் வந்து வேறு. கடந்த காலத்துல போர், இப்போது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. நீங்க அதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அதனால வந்து இது அந்த போருக்கு இதுக்கும் ஒப்பிட முடியாது. அந்த போர் நடந்தாலும் சரி, அப்பொழுது இந்தியாவுக்கு அந்த போர்ல காங்கிரஸ் கட்சி பெருமையா நடந்திருந்தாலும் அதை நான் வரவேற்பேன். அது வந்து நான் வந்து ஏன்னா அது தேசம். இந்திரா காந்தி அம்மையாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்த செயலுக்கு வந்து நான் வந்து நிச்சயமா அது, ஏன்னா அது நம்ம நாடு, நமது உரிமை. அது அது அன்னை பிரைம் மினிஸ்டர் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதை வரவேற்போம். ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுறது வந்து வருத்தமான செய்தி. உண்மை ரொம்ப வருத்தமா இருக்கு. பாகிஸ்தான்ல இது மாதிரி நடத்த முடியுமா? இந்த மாதிரி டிவி டிபேட் நடத்த முடியுமா யாரும் போய்? நீங்க தென்னிந்தியாவில தான் சுதந்திர போராட்ட வீரர்கள் அதிகமாக பிறந்த ஊர், அதுல தென்னெல்லை மாவட்டம் சுதந்திர போராட்டம் அதிகமாக உருவாக்கிய மண் அந்த மண். அந்த மண்ணில இருந்து ரெண்டு பேரும் இப்படி பேசியிருக்காங்களேங்கிறது எனக்கு வருத்தம், அவ்வளவுதான்.
நாளை நடக்கக்கூடிய பேரணிக்கு அதிமுக தலைவர்கள் நேரடியாக சந்தித்து அழைப்பு கொடுக்கிறாங்க.
இல்ல, இதுல வந்து நேரடியாக நான் சந்திக்கல. மதிப்புக்குரிய அண்ணன் இ பி எஸ் அவர்களுக்கு அன்னைக்கு போய் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னோம். இது நேற்று தான் திடீர் அப்படிங்கிற திடீர் முடிவுங்கிறதுனால தான் நாங்கள் ஏற நேரடியாக அழைக்க முடியல. ஏன்னா இப்போ இதுக்கெல்லாம் வந்து கூட்டணி கட்சி, நாங்கள் நேரடியாக முறையாக அழைப்பு கொடுத்து அவங்களையும் அவங்களுக்கு அவங்களுக்கு கால அவகாசம் கொடுத்தா தான் அந்த பேரணி வந்து நல்லா இருக்கும். இது வந்து ஒட்டுமொத்தமா இது எந்த கட்சியும் சார்பாக, இது தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை, எந்த கட்சியும் இல்லாம வந்து அனைத்து மக்களும் நீங்களும் நாளைக்கு வரணும். அந்த ஊர்வலத்துல ஒரு கொடி ஏந்திட்டு வரணும். சூப்பர். இப்படி இப்படி.